Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். ஆமென். இன்றைக்கு நிறைய நேரங்கள்ல நாம கேட்கறது ஏன் நடக்க மாட்டுது அப்படின்னா, அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை தான் நம்ம அதிகமாக கேட்குறோம். அப்போ நம்முடைய ஜெபத்துக்கு பதில் வரணும் அப்படின்னா அவருக்கு பிரியமானவைகளை நாம கேட்கணும். அவருக்கு பிரியமானவைகளை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, நான் எப்படி கேட்கறது அப்படின்னா, அவரோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும், அவர் சமூகத்துல நீங்க உட்கார்ந்தா போதும், அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்றத அவரே சொல்வாரு, உங்களுக்கு வெளிப்படுத்துவாரு. அப்போ அவருக்கு பிரியமானதை நாம் அவரிடத்துல கேட்கும்போது நமக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும். கண்டிப்பா ஏசப்பா நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தருவாருன்ற விசுவாசமும் உங்களுக்குள்ள இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு எதையாவது கேட்டுட்டு அவருக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் அவர்கிட்ட கேட்டுட்டு அது நடக்கல அப்படின்னோடனே ஆண்டவர் மேல கோபப்படுறது எந்த விதத்துலையுமே நியாயமே கிடையாது. நம்மளையும் நாம கெடுத்துக்கிறோம், நம்ம சமாதானத்தை கெடுத்துக்கிறோம், நம்ம சந்தோஷத்தையும் கெடுத்துக்கிறோம். இதுல ஆண்டவரையும் நாம கஷ்டப்படுத்துகிறோம். சில நேரங்கள்ல நாம் ஆண்டவர்கிட்ட ஒரு காரியத்துக்காக அதிகமா ஜெபம் பண்ணியும் அவர் தராம இருக்கிறது நம்முடைய நல்லதுக்காக தான். நிறைய நேரங்கள்ல நாம ஆண்டவர்கிட்ட அப்பம்னு நினைச்சு கல்லை கேட்குறோம். நமக்கு அது அப்பம் மாதிரி தான் தெரியுது. ஆனா ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும் இவன் கேட்கறது கல்லுன்னு. புரியுதா உங்களுக்கு? அதனால தான் நம்ம ப்ரேயர் பண்ணியுமே சில காரியங்கள் தடையாவே இருக்கு. அதனால ஆண்டவரோட பாதத்துல அமர்ந்து அவரோட வசனத்தை தியானிக்கும் போது அவர் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு, நேர்வழியிலையும் உங்களை நடத்துவாரு. அவரோட நெருங்க நெருங்க உங்க மனசே ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு பிரியமானதை கேட்க ஆரம்பிச்சிடும். அப்படி நீங்க கேட்கும்போது அவர் உங்க ஜெபத்தை கேட்டு எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அதனால எதை கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி கேளுங்க, நிச்சயமா பெற்றுக்கொள்வீங்க. ஆமீன். God bless you.